இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 899வது மாற்று மாற்று. நாங்கள் வீட்டை மாற்றுவோம், பாடசாலையை மாற்றுவோம், வேலை இடங்களை மாற்றுவோம், மாற்றிக்கொண்டே இருப்போம். அது பல காரணங்களுக்காக இந்த மாற்றங்கள் ஏற்படும். காலநிலையில் மாற்றம் ஏற்படும். அதற்காக நாம் ஆடைகளை கூட்டுவதும் குறைப்பதும் எமது உடம்பை பாதுகாப்பதற்காக. அதே போல் வீட்டில் உள்ள தளபாடங்கள் எமது வசதிக்கேற்ப மாற்றுவோம். சிலதை மாற்ற முடிவு செய்வோம், மாற்றாமையும் போய்விடுவோம். அது பல காரணங்களுக்காக மாற்றல் மாற்றல் வரும். மாற்றுதல், பண்ட மாற்றி செய்வோம். அதாவது ஒரு பொருள் எம்மிடம் இருக்கும் பொருளை கொடுத்து மற்றவர்களிடம் இருக்கும் பொருளை வேண்டுவது பண்ட மாற்று ஆகும். மாற்று மாற்று. பரிகாரம், உவமை இவையெல்லாம் மாற்றுறது. நாங்கள் இலங்கையில் வாழ்ந்தோம். எமது வாழ்க்கையை வெளிநாட்டுக்கு வந்ததும் எங்களது வாழ்க்கை முறையை மாற்றிவிட்டோம். அதே போல் இப்போது குளிர் முடிந்து இப்போது இனி வெயில் காலம் தொடங்கும் போது எம்மில் பல மாற்றங்கள் தெரியும். நிலைமைகள் எமது நிலைமைக்கு நாமும் மாறுவோம். ஆனால் உண்மையையும் உள்ளதாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். பணத்தை கண்டதும் நாங்கள் எமது பழைய நிலையை மாற்ற முடியாது. பழைய குணத்தை எல்லாம் மாற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.